இது விளம்பரம் அல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த AK media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
ஆவடி அருகே கிருஷ்ண ஜெயந்தி முன்னிட்டு ஹரே கிருஷ்ணா திருக்கோவில் சிறப்பு பூஜைகள், உரியடித்தல், கிருஷ்ணர் பலராமன் சிலைகளுக்கு அபிஷேகங்கள் சிறப்பான முறையில் நடைபெற்றது. சென்னை புறநகர் பகுதியான ஆவடி அடுத்த JP estate பகுதியில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ கிருஷ்ணன் திருக்கோவிலில் 22ஆம் ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தி திருவிழா ஆலய நிர்வாகிகள் தலைமையில் நடைபெற்றது. ஆலயத்தில் அமைக்கப்பட்டுள்ள ராதாகிருஷ்ணன் சுவாமிக்கு பல்வேறு அபிஷேகங்களுடன் ஆராதனை நடைபெற்றது. பின்பு ஆலயத்தில் அமைக்கப்பட்டுள்ள கிருஷ்ணன் பலராமன் சிலைகளுக்கு சங்குகளால் பால் அபிஷேகம் செய்யப்பட்டது. பின்பு ஆலயத்தில் அலங்கரிக்கப்பட்ட கிருஷ்ணன் ராதைக்கு சிறப்பு பூஜைகள் ஆராதனை நடைபெற்றது. பின்பு உரியடித்தல், கிருஷ்ணர் பூமியில் அவதரித்தது போல் நாடகம் மற்றும் பஜனைகள், பக்தி பாடல்கள், குழந்தைகள் பரதநாட்டியம் நடைபெற்றது. பின்பு அனைத்து நடனமாடிய குழந்தைகளுக்கு பரிசுகளும் சீல்டுகளும் வழங்கி ஆலயம் சார்பாக கௌரவித்தனர். இந்நிகழ்ச்சியில் 5000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். ஆவடியிலிருந்து செய்தியாளர் ஆவடி ராஜன்.
Hare Krishna, Hare Krishna.
இங்க பாருங்க சுவாமி, இந்த பாருங்க மாதாஜி.
சேவியமானம் கோவிந்தமாதி புருஷம் தமஹம்.
குறியீடு நிகழ்ச்சிக்கு அடுத்த
கோயில் உள்ள போங்க, சைடுல நிக்காதீங்க. கோயில் உள்ள இடம் பாருங்க, கோயில் உள்ள போங்க.
ஹரே கிருஷ்ணா
கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
இங்க பாருங்க,
எல்லாரும் நல்லா கை தட்டி கரகோஷம் எழுப்பலாம்.
கோயில் உள்ள போங்க.
கை தட்டலாமே, நல்லா கை தட்டலாம்.
மலர் பணிந்து பரக தீம் தீம் தக்கத்தாம் தீம் தக்க தீம் தக்க தக்கத்தாம் தீம் தக்க தீம் தக்க தீம் தக்க தத்தாம் தீம் தக்க தத்தாம் தீம் தக்க தத்தாம் தீம் தீம் தக்கத்தாம் தீம் தக தீம் தக தக்கதாம் தீம் தக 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 தத்தாம். கூர்மமாய் வந்து அமுதி கலியுகம் தன்னில்
தயவு செய்து
கூர்மமாய் வராகம் ஆதி மானிட சிங்கமாய் வாமனன்.
நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது
AK media news Tamil. Hi viewers, தொடர்ந்து இது போல ஆன்மீக செய்திகளை பார்க்க கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
முடியல, தயவு செய்து நடுவுல இருந்து கொஞ்சம் நகர்ந்துருங்க.
ராம கிருஷ்ண கல்கியும் ஆனவன்.
கொஞ்சம் நடுவுல நிக்காதீங்க, பின்னாடி அவ்வளவு பேர் உட்கார்ந்து இருக்காங்க, அவங்களுக்கு தெரியாது. நடுவுல தயவு செய்து கொஞ்சம் மறைக்காதீங்க.
மூஷிகவாகனமோதகஹஸ்தா
Please clap your hands.
சாமரகர்ண.
ராகவர்ஷினி. நல்லா உற்சாகமா. PG Kiruthika.
கேட்கலங்க, சுத்தமா கேட்கவே இல்லை. சாதனா. சுந்தரவதனம் சார் வந்து high court leading lawyer. Please give applause.